இந்த வீடியோ என்ன எடுத்த உடனே நான் அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. டைம் எல்லாம் பார்க்கல. எதுக்குன்னா நைட்டு ஒரு மணி, கரெக்டாக ஒரு மணி இருக்கும். நான் திடீர்னு என்ன நல்லா தூங்கிட்டு இருந்து திடீர்னு முழிச்சிட்டேன். யாரோ பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு தோட்டு வந்துடுச்சு. டக்குன்னு முழிக்கும்போது யாருமே இல்லை. ஆனால் விபூதி வாசம், பயங்கரமாக விபூதி வாசம் வந்துருக்கு, எனக்கு அனுபவப்பட்டுருச்சு. அப்போ திடீர்னு ஹாலுக்குள்ள என்ன ஹாலில் வந்து ஹால் வந்து லைட்டு போட்டு பார்க்கும்போது அங்கேயும் பயங்கரமாக நல்ல ஒரு நறுமணம் வந்தது. விபூதி வாசமாக என்ன சொல்ல முடியல, அந்தளவுக்கு ஒரு நறுமணம். டக்குன்னு பார்க்கும்போது நம்ம நான் ஹாலில் சிவபெருமானுடைய ஒரு சிலை வச்சுருக்குது. அதுக்கு மேலே பச்சை புட்டானோட உருவத்தில் வந்து கிழக்கு சித்தரையா அப்படி தான் நான் நினச்சேன். கண் காரணம் என்ன, நான் டெய்லி கிழக்கு சித்தரையாவோட பதினொன்று தடவை அந்த மந்திர ஜபம் பண்ணிட்டு தான் நான் படுக்குவேன். என்னோட எனக்கு வந்து கிழக்கு சித்தரோட அருள் கிடைச்சதுக்கப்புறம் நான் வந்து டெய்லி இது பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி எப்படி என்னன்னு தெரியல, திடீர்னு இப்படி எனக்கு ஒரு அனுபவம் வந்துருச்சு. பார்க்கும்போது கரெக்டாக சிவபெருமானுடைய அந்த ஒரு சிலைக்கு ஒரு ரவுண்ட் அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சாதாரண ஒரு பூச்சி இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணாத, கரெக்டாக இங்கே இந்த ஒரு சிவபெருமானோட மேலே வந்து உட்காரவும் மாட்டேன். அப்போ இந்த விபூதி வாசம் தான் எனக்கு வந்து அதுலேருந்து தான் நான் இந்த இந்த கிழக்கு சித்தர் தான் அப்படின்னு தான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் இதை எத்தனை பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து சேரும்னு தெரியல. ஆனால் வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாமே ஒரு நீங்கள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கள தான். கண்டிப்பாக கிழக்கு சித்தரையா வந்து உங்களுக்கு ஆசி அருளும் ஆசீர்வாதம் கொடுக்கும் நண்பர்களே. நீங்கள் இந்த மந்திர ஜபம் பண்ணுங்க, கண்டிப்பாக மந் இந்த ஐயா வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுக்கும். கரெக்டாக சிவபெருமானுடைய அந்த சிலைக்கு ஒரு பிரதட்சிணம் பண்ணிவிட்டு டக்குன்னு ஆளை காணாமல் போயிடுச்சு. அப்போ திடீர்னு என்னென்னா இந்த வீடியோ ரெடி பண்ணி அப்லோடும் பண்ணிட்டேன். அப்போது கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை இல்லைனாலும் நீங்கள் ரெகுலராக டெய்லி படுக்கிற டைமில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பதினொன்று தடவை இந்த மந்திர ஜபம் பண்ணிட்டு படுங்க. கரெக்டாக இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கரெக்டாக டைம் வந்து ஒன்றே முக்கால், எனக்கு ஒரு மணிக்கு ஞான் முழிச்சது. அப்போ கண்டிப்பாக எல்லோரும் நம்புங்க, ஐயா வந்து உண்மை உண்மை உண்மை.